ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா பழையது தான் ஃப்ரெண்ட்ஸ். அது நைட்டே வந்து சாதம் வடித்த சாப்பாட்டில் வந்து தண்ணி ஊற்றி நைட்டே வைக்கலான்னு சொல்லிட்டு கெட்டியான தயிர் வந்து மண் சட்டியில் போட்டு வச்சது தான். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணி விட்டு தான் காய்ச்சினேன், அதனால் அந்த தண்ணி இருக்கானா உண்மையாலுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்தது அந்த மண் சட்டி தயிர். நைட்டே வந்து பழையதுக்கு தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி வச்சிருந்து காலையில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து வெய்ய காலம் இல்லை, அதனால் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சி சாப்பிட்டு பழையது. அதனால் சரின்னு சொல்லிட்டு நைட்டே எடுத்து நைட்டே மூடி வச்சிடுறோம். காலையில் வந்து உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து தொட்டுக்க வந்து வெங்காயம், மாங்காய், நாத்தரம் ஊறுகாய் தான் இருந்தது. அதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அந்த தண்ணி வந்து அவ்வளோ வாடையாக இருந்தது அந்த தயிர், உண்மையாலுமே வாசனை. யாருக்கெல்லாம் பழையது பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம வந்து எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த பழையதுக்கு வந்து ஈடாகாது. கறி மீனாக இருந்தாலும் சரி. ஆனால் வந்து எனக்கு பழையது ரொம்ப பிடிக்கும். நான் வாரத்தில் ஒரு டைமாவது வந்து சாப்பிட்ருவேன். வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சினாலே வாரத்துக்கு ஒரு டைம் பழையது எடுத்துப்பேன். அதேமாதிரி நீங்களும் எடுத்துங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா வந்து சளி பிடிக்காது. இருந்தாலும் என்னோடய பையனுக்கெல்லாம், சின்ன பையனுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு முறை வந்து பழையது கொடுத்துருவோம் கொஞ்சம் கொஞ்சம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.